பொதுமக்கள் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் காணும் பொங்கலை கொண்டாடுவதற்கு பதினாறாயிரம் போலீசார் மூலம் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் காவல்துறை தரப்பில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் சதீஷ்குமார் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சதீஷ், தற்போது என்ன மாதிரியான சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, விவரம் என்ன?
kaanum pongal கொண்டாட்டத்தையொட்டி சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் பொதுமக்கள் நலன் கருதி பதினாறாயிரம் போலீசார் சுழற்சி முறையில் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளில் அடங்கிய நடவடிக்கையை காவல்துறை மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக வருகின்ற பதினாறாம் தேதி காணும் பொங்கலை முன்னிட்டு பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தாருடன் மெரினா கடற்கரை உள்ளிட்ட பொழுதுபோக்கு இடங்களுக்கு அதிக அளவில் வருவதால் எந்தவித அசம்பாவிதமும் நிகழாமல் தடுக்கும் வண்ணமாகவும் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணும் பொங்கலை கொண்டாடுவதற்காக சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக பதினாறாயிரம் போலீசார் மற்றும் ஆயிரத்தி ஐநூறு ஊர்காவல் படையினர் என பல அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக மெரினா கடற்கரை உழைப்பாளர் சிலை முதல் கலங்கரை சிலை கலங்கரை விளக்கம் வரை pongal பண்டிகையை முன்னிட்டு மூன்று தற்காலிக காவல் கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டுள்ள அமைக்கப்படுகிறது. உழைப்பாளர் சிலை முதல் கலங்கரை வளைக்க விளக்கம் வரையிலுள்ள ஏழு சர்வீஸ் சாலைகளிலும் நுழைவாயில்களில் காவல் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அவசர மருத்துவ உதவிக்காக மருத்துவ குழுவினருடன் எட்டு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மற்றும் தீயணைப்பு பணிக்காக தீயணைப்பு வீரர்கள் அடங்கிய இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் ஆகியவை தயார் நிலையில் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி மீட்பு பணிகளுக்காக மோட்டார் படகுகள் மற்றும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நீச்சல் தெரிந்த தன்னார்வ தன்னார்வலர்கள் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட உள்ளனர். மேலும் கடற்கரை மணற்பரப்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக உழைப்பாளர் சிலை முதல் கலங்கரை விளக்கம் வரையிலும் உள்ள மணற்பரப்புகளில் பதிமூன்று தற்காலிக காவல் கண்காணிப்பு உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு உயர் கோபுரங்களிலும் மூன்று பேர் கொண்ட காவல் குழுவினர் பணியமர்த்தப்படுவார்கள். மேலும் வான்தந்தி கருவி, மெகாபோன், பைனாகுலர் ஆகியவை வழங்கப்பட்டு வாட்ஸ்அப் குழு அமைக்கப்படும். பைனாகுலர் மூலமாக காவலர்கள் கண்காணித்து மெகாபோன் மூலமாகவும் பொதுமக்களுக்கு அறிவுரைகள் வழங்கியும் கட்டுப்பாட்டு அறைக்கு வான்தந்தி கருவி மூலமாகவும் வாட்ஸ்அப் குழு மூலமாகவும் உடனுக்குடன் தகவல் பரிமாறுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி பன்னெண்டு முக்கிய இடங்களில் கூடுதலாக பதிமூணு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தற்காலிக கட்டுப்பாட்டு அறை ஒன்றினும் மற்றும் அந்த அறையில் உள்ள தற்கால திரைகளில் காண்பிக்கும் பணியினும் மேற்கொள்ள உள்ளது. மேலும் kaanum pongal அன்று பொதுமக்கள் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதால் கடற்கரையோரம் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணியும் மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் குதிரை படையினர் மற்றும் மணற்பரப்பில் செல்லக்கூடிய ஆல் ட்ரெயின் வெஹிக்கிள் மூலமாக கடற்கரை மணற்பரப்பில் காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டு மேற்கொள்ளப்பட்டு திருட்டு மற்றும் குற்ற சம்பவங்களை நடைபெறாமலும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட உள்ளனர். இது மட்டுமின்றி சென்னை பெருநகர காவல் மற்றும் கடலோர காவல் குழுமத்தினர் கடல் கடற்கரை உயிர்காக்கும் பிரிவின் கீழ் எண்பத்தைந்து காவல் காவலர்கள் கடற்கரையை ஒட்டியுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் கடலில் இறங்காத வண்ணம் தீவிரமாக கண்காணித்து அறிவுரை வழங்கி அவர்களை திருப்பி அனுப்பும் திருப்பி அனுப்பும் பணியிலும் மேற்கொள்ள உள்ளனர். இதேபோல் பெசன்ட் நகர் எலிஸ் கடற்கரைகளிலும் ஒரு தற்காலிக காவல் கட்டுப்பாட்டு அறை, மூன்று தற்காலிக காவல் கண்காணிப்பு உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு மேலும் ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தியும் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டும் போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளனர். குறிப்பாக ஆங்கையும் இரண்டு ஆம்புலன்ஸ் வாகனங்கள், தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த நீச்சல் தெரிந்த தன்னார்வலர்கள் மற்றும் மோட்டார் படகுகள் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட படுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் குழந்தைகள் காணாமல் போனால் உடனடியாக மீட்பதற்கு காவல் அடையாள அட்டை குழந்தைகளுக்கு கையில் ஒட்டிவிடப்பட்டு அவர்கள் காணாமல் செல் காணாமல் போகும் பட்சத்தில் அவர்களை உடனுக்குடன் கண்டுபிடிப்பதற்காகவும் காவல்துறை சார்பில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது மட்டுமின்றி மெரினா கடற்கரை மணற்பரப்புகளில் நான்கு ட்ரோன் கேமராக்கள் மற்றும் பெசன்ட் நகர் எலிட்ஸ் மணற் கடற்கரை பகுதிகளில் நான்கு ட்ரோன் கேமராக்கள் என மொத்தம் எட்டு ட்ரோன் கேமராக்கள் பயன்படுத்துவதற்காக காவல்துறை தீவிர திட்டமிட்டுள்ளது. இதேபோல் காணும் பொங்கலை முன்னிட்டு பொதுமக்கள் அதிக அளவு கூடும் மற்றும் முக்கிய இடங்களான கிண்டி சிறுவர் பூங்கா, தீவுத்திடல், தீவுத்திடலில் உள்ள தமிழ் தமிழக அரசு சுற்றுலா பொருட்காட்சி, செம்மொழி பூங்கா உள்ளிட்ட கேளிக்கை பூங்காக்களையும் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மேலும் எந்தவித அசம்பாவிதங்களும் நிகழாமல் தடுப்பதற்கும் பொதுமக்கள் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டாமலும் அதிவேகமாக வாகனம் ஓட்டாமலும் போக்குவரத்து விதிமுறைகளில் ஈடுபடாமல் இருப்பதற்காக தீவிர கண்காணிப்பையும் சென்னை பெருநகர போக்குவரத்து துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிருந்தா.
காணும் பொங்கலை பொதுமக்கள் பாதுகாப்பாக கொண்டாடுவதற்கு காவல்துறை தரப்பில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சதீஷ்.